Friends, welcome to Jai abi style. இன்றைக்கி வேஸ்ட்டாக தூக்கி போடுற கொட்டாங்குச்சி வச்சு தாங்க நம்ம எல்லா டிப்ஸும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனால் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்க்க வாங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து ஈவினிங் டைமில் விளக்கேற்றுவோம் இல்லையா? அப்போ வந்து நம்மளுக்கு வந்து நிறைய ஈவினிங் டைம் நல்லா காற்றடிக்கும். அப்போ வந்து காற்றடிக்கும் போது அந்த விளக்கு நிற்காமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஒரு பாட்டிலோட மூடியை கீழே ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டு அது மேலே கொட்டாங்குச்சி வச்சுட்டு இது மாதிரி விளக்கேற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்பவும் வந்து விளக்கு நிற்காமல் அழகாக எரியும். அதேமாதிரி வந்து அந்த விளக்குல கீழே எண்ணெய் லீக் ஆகும் இல்லையா, அந்த எண்ணெயும் கீழே லீக் ஆகாமல் அந்த கொட்டாங்குச்சிலே அழகாக இருக்கும் பார்க்கவே. வாங்க அதுக்கு அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். என்னென்னா, அதே தீபத்தை வச்சு நான் இப்போ மெழுகுவர்த்தி ஏற்ற போகிறேன். என்னடா மெழுகுவர்த்தி வந்து தீபத்தில் ஏற்றுறீங்கன்னு பார்க்க போகிறீங்க. டிப்ஸுன்றதுனால நான் உடனே உடனே காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், மெழுகுவர்த்தி நம்ம ஏற்றிட்டோம். நம்ம வீட்டில் ஒரு ஸ்டாண்டு தான் இருக்கும், கண்ட்ரி ஸ்டாண்டு. எல்லா ரூமில் வைக்கிற மாதிரி இருந்தால் இது மாதிரி இந்த அதே கொட்டாங்குச்சி நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுற பாட்டிலோட மூடி மேலே நம்ம இந்த கொட்டாங்குச்சியை வச்சுட்டு, நம்ம ஏன்னா கொட்டாங்குச்சி கீழே ஃப்ளாட்டாக உட்காராது இல்லையா, அதனால தான் இப்படி நம்ம பண்ணுறோம். ரெண்டு மூணு ட்ராப்ஸ் நம்ம மெழுகுவர்த்தி அதில் மெல்ட்டாக வச்சுட்டு நிற்க வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு ரூமில் எந்த ரூமில் தேவையோ பவர் கட் ஆகிடுச்சுன்னா எங்கே வேணால் வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துமே வச்சுக்கலாம். பாருங்க, பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து பார்க்க நல்லா நீட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த டிப்ஸ் உங்களுக்கு. நீங்கள் பாருங்கள், இப்போ நம்ம ஷேக் பண்ணால் கூட அந்த மெழுகுவர்த்தி வந்து கீழே சாயவே சாயாது. நல்லா க்யூட்டாக இருக்குது பாருங்கள், ஸ்டாண்டு மாதிரி. நம்ம இது எல்லாமே வேஸ்ட்டாக தூக்கி போடுற கொட்டாங்குச்சி வச்சு நம்ம இதெல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்கவே. அடுத்த டிப்ஸ் வாங்க பார்க்கலாம். அடுத்து நம்மளுக்கு வந்து கொசுவத்தி ஏற்றணும். நம்மளுக்கு ஸ்டாண்டு ஒன்று தான் கொடுப்பாங்க. ஒரு பாக்கெட் வாங்கும்போது நம்ம எங்கே மிஸ் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து கிடைக்காது. அதே மாதிரி மற்ற ரெண்டு ரூமில் நம்ம வைக்கணும் அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து ஸ்டாண்டு ஒன்று தான் கொடுப்பாங்க இல்லையா. அது மாதிரி டைம் இல்லை கொட்டாங்குச்சி நம்ம இது மாதிரி கொட்டாங்குச்சி நம்ம வந்து கவுத்து போட்டுட்டு அது மாதிரி நீங்கள் மெழுகுவர்த்தி சாரி கொசுவத்தி ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட் எரியிற எண்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து கீழே விழவும் விழாது. நான் ஆல்ரெடி ஒன்று ஏற்றி காமிச்சிருக்கேன். அங்கே பாருங்கள், அதுதான் அந்த கருப்பாக இருக்குது. கொட்டாங்குச்சி வந்து சுத்தமாக எரியவும் எரியாது. தைரியமாக நீங்கள் ஏற்றலாம். நீங்கள் எப்படி ஏற்றி வைக்கிறீங்களோ அதேமாதிரி ஃபுல்லாக சாம்பல் வந்து கீழே படிஞ்சிருக்கும். நம்மளை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நான் பேப்பரை போட்டு உங்களுக்கு காமி, ஆனால் பேப்பர்லாம் கீழே வைக்காதீங்க. ஒரு பிளேட்டு வச்சு அது மேலே வச்சிங்கன்னா சாம்பல்லாம் அந்த பிளேட்டில் விழுந்துருக்கும். நீங்கள் எடுத்து போட்டுட்டு ரெண்டாவது க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த ஏற்றும் போது அதை காமிக்க முடியல. இப்போ நான் திருப்பி காமிக்கிறேன். கொசுவத்தி ஸ்டாண்டு இல்லைன்னு கொசுவத்தி ஏற்றாமல் விட்டுறாதீங்க. இது மாதிரி தூக்கி எறிகிற கொட்டாங்குச்சியை வச்சு நம்ம கொசுவத்தி ஸ்டாண்டாக மாற்றி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த இந்த டிப்பு ஆல்ரெடி நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், உங்கள் வீட்டில் எத்தனை கொட்டாங்குச்சி இருக்கோ அத்தனை மெழுகுவர்த்தி சாரி கொசுவத்தி நீங்கள் எல்லா ரூம்லேயும் ஏற்றி வச்சுக்கலாங்க. ப பவர் கட் ஆகிடுச்சுன்னா கொசு தொல்லை தாங்க முடியாது. இது மாதிரி நான் எல்லா ரூமுக்கும் இது மாதிரி ஒன்று ஒன்று வச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து பால் போ டீ போடும்போது நிறைய பாத்திரத்தில் போட்டிருப்போம். அதனால் இன்றைக்கி நான் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு கொட்டாங்குச்சியில் நான் டீ போட்டேன். டேஸ்ட்டு சொல்லவே வேணாம் போகிறேங்க, செம்மையாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து அந்த கொட்டாங்குச்சியை வச்சு சிம்மில் வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டில் வந்து அந்த கொட்டாங்குச்சிக்கு அந்த நார் மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நான் ஃபஸ்ட்டில் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வச்சுக்கிட்டேன். தண்ணி அடுப்பு ஸ்லோ பண்ணிக்கிட்டேன். தண்ணி நல்லா ஹீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து டீ தூள் போட்டுக்கிட்டேன்.
கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு. ஆனால் இங்கே கொட்டாங்குச்சிக்கு வந்து எதுவுமே ஆகாது. நீங்கள் பற்றிக்குன்னு கவலையப்படாதீங்க, பயத்தும் பயப்படாதீங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து போட்டுக்கிட்டு, ஏன்னா சின்னதாக இருந்ததுனால நான் ஸ்பூனில் வந்து லைட்டாக கலக்கி விட்டுக்கிட்டேன். நல்லா கொதிக்குது பாருங்கள். அந்த ஸ்ட்ராங்காக இறங்குது பாருங்கள். இப்போது டிகேஷன் இறங்கிடுச்சு, கொச்சி வந்துடுச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சமாக பால் வச்சுருந்தேன். ஒரு ஆள் குடிக்கிற மாதிரி அளவுக்கு தான் நான் போட்டேன். ஏன்னா சின்னதாக இருந்தது கொட்டாங்குச்சி. இப்போ பால் ஊற்றிட்டேன். அது நல்லா ஸ்லோவாக இருக்கு. வச்சுங்க வச்சிட்டிங்கன்னா அடுப்பு நல்லா நல்லா கொதிக்கும். இப்போ பாருங்கள், ஸ்லோவாக நல்லா கொதிக்குது. நான் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம வந்து கிண்டி விட்டுக்கிட்டேன். ஏன்னா வந்து சின்னதாக இருக்கிறதுனால பொங்கி கீழே வந்துடக்கூடாதுன்றதுனால. இப்போ நல்லா பொங்குது பாருங்கள். என்னால் நம்பவே முடியல. அவ்வளோ ஏன் நம்ப முடியல சொல்கிறேன்னா, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த தேங்காய் சிரட்டியில் நம்ம அந்த டீ போடும்போது அந்த டேஸ்ட் வந்து இது வரைக்கும் நம்ம சுவைச்சிருக்கவே மாட்டோம். அந்த டேஸ்ட்டில் இருந்தது, ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுத்தது அந்த டீ. கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எல்லா டைமும் எல்லா ப மண்பானையில், ஸ்டீல் பாத்திரம், மெட்டல் எல்லாத்துலையும் நம்ம டீ போட்டு குடிச்சிருப்போம். இது மாதிரி ஒரு டைம் கொட்டாங்குச்சியில் டீ போட்டு குடிச்சிட்டு அந்த சுவையை நீங்கள் டேஸ்ட் பண்ணிங்கன்னா விடவே மாட்டீங்க. நம்மளுக்கு டீ வந்து குடிச்சு போர் அடிச்சிச்சுன்னா இது மாதிரி வித்தியாசமாக நீங்கள் வந்து இந்த கொட்டாங்குச்சி டீ போட்டு குடிச்சு ஒரு டைம் குடிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வேறு லெவல் அந்த டேஸ்ட்டு. நம்ம வந்து டீ வந்து நம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட்காக குடிக்கிறோம், ஒரு ரிலாக்ஸ்க்காக குடிக்கிறோம். அதுவே நமக்கு பிடிச்ச மாதிரி குடித்தா எவ்வளோ நம்மளுக்கு வந்து மனசு திருப்தியாக இருக்கும் தெரியுமா? எனக்கு அப்போ அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு அந்த டீ குடிக்கும்போது. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட், அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஃப்ளேவர் வந்து கொட்டாங்குச்சியில் போட்டால் மட்டும்தாங்க அந்த ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். வேறு எதில் பாத்திரத்தில் போட்டால் அந்த டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. பாருங்கள், டீ நல்லா கொச்சிடுச்சு. நான் வந்து சுடு நினச்சி நான் ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து பிடிச்சி எடுத்தேன். அப்புறம் சுடவே இல்லை. இருந்தாலும் ஒரு பயம் தானே. அதனால் வந்து நம்மளுக்கு மரப்பொருள் தானே, சுத்தமாக நம்மளுக்கு வந்து சூடு இல்லவே இல்லை. இருந்தாலும் நான் ஒரு இதில் பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். வாங்க, அந்த டீயை வந்து நான் வந்து இப்போ ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது என்னென்னா எல்லாமே நான் உங்களுக்கு லைவாக தான் காமிச்சிருக்கேன். எதுவுமே வந்து உங்களை ஸ்கிப் பண்ணவே இல்லை. அதனால் நீ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை தான். இப்போ நான் வடிகட்டிக்கிட்டேன். சக்கரை வந்து நான் அந்த கொஞ்சமாக டீ எடுத்ததுனால நான் ஒரு மூணு தடவை குட்டி குட்டியாக போட்டுக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு டைமே நீங்கள் போட்டுக்கோங்க. உங்கள் ஸ்பூன் எப்படியோ பாருங்கள். இப்போ நான் ஃபில்டர் பண்ணிட்டேன். அதில் பாருங்கள், நம்ம டீ போட்டால் பாத்திரம் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த சுற்றி அந்த கொச்சுது, அந்த சோடெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த கொட்டாங்குச்சி கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து எரியவே இல்லை. அந்த நார் இருக்கும் இல்லையா, அது மட்டும் தான் ட்ரை க கருப்பாக இருக்குது. மற்றபடி கொட்டாங்குச்சி எதுவுமே ஆகலை. நல்லா நம்பி நீங்கள் டீ ட்ரை பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்ம டீ ஆற்றிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அந்த அந்த தேங்காய் ஃப்ளேவரோடு அந்த டீ குடிக்கும்போது செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் யாரும் குடிச்சு போ பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி குடிச்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே கொட்டாங்குச்சி நம்ம வந்து வேறு ஒரு பர்பஸ்க்காக யூஸ் பண்ண போகிறோம். நம்ம கேஸ் அடுப்பு க்ளீன் பண்ணும்போது பர்னரில் வந்து நம்மளுக்கு வந்து அதில் அடப்பு வந்துடும் இல்லையா, அது மாதிரி அடப்பு வராமல் அந்த சேஃப்டியாக இருக்கணும் அந்த பர்னர்னால். இது மாதிரி ரெண்டு கொட்டாங்குச்சி சேர்த்து ரெண்டு பர்னர் மாதிரி வச்சுட்டு நீங்கள் அடுப்பு க்ளீன் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து ரொம்பவும் அடுப்பு இல்லாமல் அடுப்பு நல்லா எரியும். இது தூக்கி எறிகிற கொட்டாங்குச்சி வச்சு நீங்கள் எல்லா டிப்ஸும் நான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணால் பார்த்துட்டு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Take care, bye.